எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பஞ்சகவ்ய சித்தர் குழம்பு டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து முழங்கால். அதாவது நடை அழகாக இருக்கணும்னா முழங்கால் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் நடை அழகாக இருக்கும். சிங்கம் போல் நடைங்கிறாங்கல்ல, கம்பீரமாக இருக்கும். முழங்காலில் வலி இருந்தால் முழங்கால் முட்டி தேஞ்சு வச்சுன்னா எல்லாம் மாறி போயிடும், நடக்கிறக்க சிரமமாக இருக்கும். அப்போது இந்த முழங்காலை வந்து ஆரோக்கியம் எப்படி வச்சுக்கிறது, ஏன் முழங்கால் முட்டி தேயுது, இது எல்லாத்தையும் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது அதாவது முழங்கால் வயசு ஏன் தேயுது அப்படின்னா, வயசாக வயசாக அமில உணவுகள், புளிச்ச உணவுகள் அதிகம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு தேயுது, வயசாக தேயுது. கடுமையான உழைப்பு, முழங்காலில் முட்டிக்கு இடையில இருக்கிற ஜவ்வு தேஞ்சு போயிடும். ஜவ்வு தேஞ்சு வச்சுன்னா காலை அப்படி மடக்கி நீட்டினீங்கன்னா சரக்கு சரக்குங்க. கையை முழங்கால வச்சு பார்த்தீங்கன்னாலும் சரக்கு சரக்குங்க, அது மாதிரி பண்ணும். அதனால் இந்த இதுக்கு வந்து என்ன காரணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, மூட்டை தூக்குறாங்க. இதில் உங்களுக்கு லாரி ஆஃபீஸில் மூட்டை தூக்குறது இறக்குறதுல அது வந்து மேலே போட்டு வெயிட் அமுத்துறதுனால முழங்கால் தேஞ்சு போயிடும். ஒரு விவசாயத்தில் குனிஞ்சு நிமிர்ந்து நிறைய வேலை செய்வாங்க. இது வந்து மம்முட்டி எடுத்து வெட்டுறது, பிடிக்கிறது, அதை பண்ணுறது, அதை பண்ணுறது, குனிஞ்சு அப்போ முழங்கால் முட்டி தேஞ்சு போயிடும். அப்புறம் நட அதிகமாக இருக்கும், பொழுதுக்கு நின்றுட்டே இருப்பாங்க, அவங்களுக்கும் முட்டி தேஞ்சு போயிடும். அப்புறம் ஆரோக்கியமில்லாத உணவுகள், அசைவ உணவுகள் நிறையா சாப்பிட்றது, அவங்களுக்கும் முட்டி தே தேயும். அப்புறம் பருமன், உடல் பருமன், எடை அதிகமாக இருந்ததுன்னா நூறு கிலோ, நூற்றி இருபது கிலோ, முப்பது கிலோ எல்லாம் இருக்காங்க. அதுக்கு வந்தார் நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ வெயிட்டு, பயங்கர வெயிட்டு. முன்னாடி முன்னாடி நாலு பக்கம் சாதாரணமாக அவ்வளோ வெயிட் இருக்குது. முழங்கால் வலி நடக்க முடியல. வெயிட் அதிகமாக போட்டு அமுத்துறதுனால உங்களுக்கு முட்டி தேஞ்சு போயிடுது. அந்த காலத்தில் கிராமத்தில் சொல்லுவாங்க, மாட்டு வண்டியில் பாறை அதிகமாக ஏற்றுனா பட்டா வளைஞ்சு போயிடும். அதாவது திரு திரு திருவள்ளுவர் பாடுறாருல ஒரு பாட்டில், மயில் இற இறகாக இருந்தாலும் அதிகமாக ஏற்றினோம்னா வண்டி அச்சு உடஞ்சி போயிருங்கிறாரு. கொஞ்சம் பார்த்தா சேர்த்து அதை நிறையா வைக்கிறது பாறை அதிகமாகி வண்டியினுடைய அச்சு உடஞ்சி போயிருமாம்மா. அந்த காலத்தில் இதுதானே கட்ட வண்டி தானே, தேர்கிற எல்லாமே அச்சு தானே. அது மாதிரி மேலே வந்து ரொம்ப பாரத்தை வச்சிடக்கூடாது. இப்போ வந்து நூற்றி ஒரு அறுபத்தஞ்சி எழுபது கிலோ இருக்க வேண்டிய மனுஷன் நூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோ இருந்தான்னா அவனுக்கு அறுபத்தஞ்சு கிலோ எடை அதிகமாக இருக்குது. அறுபத்தஞ்சு கிலோன்னா என்னாச்சு? ஒரு பெரிய அரிசி மூட்டை, அறுபத்தஞ்சு கிலோ மூட்டை. நெல் மூட்டையெல்லாம் அர கடலை மூட்டையெல்லாம் அறுபத்தஞ்சு கிலோ எடை போடுவாங்க, பெரிய மூட்டை. அரிசி சிப்பம்னா ரெண்டு சிப்பத்துக்கு மேலே வருது, ரெண்டரை சிப்பம் வருது. ஒரு சிப்பம் அறுபத்தஞ்சு கிலோ, ரெண்டு சிப்பம் ரெண்டரை சிப்பத்தை தலையில் வச்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது? எப்படி எடை போட்டால் மொத்தம்? அதை யாரும் யோசிக்கிறது இல்லை. நிறைய திங்கிறாங்க, எல்லாம் வேண்டாம் உணவெல்லாம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தொப்பை பெருக்கிறாங்க. அப்புறம் அது ஒரு காரணம். அப்புறம் இது இல்லாமல் உணவு முறையில் வந்து புளிச்ச உணவு, இட்லி மாவு, அப்புறம் உங்களுக்கு புளி சாதம், புளி ஆகாது, எலும்பு இதுக்கு புளி ஆகாது. அப்புறம் உங்களுக்கு நிலக்கடலை ஆகாது. அதே மாதிரி வாழைக்காய், உருளைக்கிழங்கு, இந்த பொரி இதெல்லாம் வாயு அதிகம், அதெல்லாம் ஆகாது. எண்ணெய் பலகாரங்கள் ஆகாது. இதெல்லாம் அதிகம் சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் அதிகமாக உபயோகப்படுத்துகிற போது அசைவத்திலேயும் ஆட்டுக்கறியோட கோழி, முட்டை, மீன், கருவாடு அது வந்து முட்டி சுத்தமாகாது. இதெல்லாம் இது பண்ணுற போது உங்களுக்கு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு வந்து முட்டி தேய ஆரம்பிச்சிடுது. சின்ன வயசுலேயே முழங்கால் வலி வந்துடுது. ஐம்பது அறுபது வயசுலேயே முட்டி ரொம்ப தேஞ்சோன்னா இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு அளவுக்கு தான் அப்புறம் மாத்திரை கொடுப்பாங்க, ஊசி விடுவாங்க, ஓரளவு வலி குறையும். ஆனால் முழுசாக வலி நிற்காது. ஒரு நாளாக முட்டி முழுசாக தேஞ்சு போயிடும். இடம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து முட்டி வளைஞ்சு போயிடும், போனே வளைய ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீ ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட், முட்டியை மாற்றுறது. நம்ம போ போனுக்கு போகலாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இல்லைன்னா வேறு மெட்டீரியல், அதில் வந்து வெயிட் கம்மியாக இருக்குன்னா டெப்லான் மெட்டீரியலாக இருக்குது, அது மாதிரி டைட்டானியம் இருக்குது. வேறு மெட்டீரியலில் செயற்கை மூட்டு, முழங்கால் மூட்டை வந்து இதை எடுத்துகிட்டு அதை வந்து ஒட்டி ஆப்ரேஷன் பண்ணி செயற்கை மூட்டு வச்சுருவாங்க. நிறைய பேர் ஒரு காலுக்கு வைக்கிறாங்க, சில பேர் ரெண்டு காலுக்கு வச்சுக்கிறாங்க. அது இப்போ நிறைய சர்வசாதாரணமாயிட்டுது. முட்டி மாற்றிக்கிட்டால் ஓரளவு வேலை செய்யலாம், லேசான வேலையெல்லாம் செய்யலாம், ரொம்ப கடைசியான வேலை செய்யாமல் ஓரளவு செஞ்சிருந்தால் அப்புறம் அப்படியே காலத்தை ஒட்டிடலாம். அது வந்து ஒரு இருபது வருஷத்துலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் வரைக்கும் அது நல்லாயிருக்கும். நாங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், ஆயுசை ஓட்டிடலாம். அப்போது வந்து இது இது பண்ணுறது. அப்போ வந்து நம்ம முதல்ல சொன்ன உணவுகள்லாம் தவிர்த்துட்டு இது மாதிரிலாம் இது பண்ணோம்னா புளி இப்பெல்லாம் நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம், மிளகாய் இப்பெல்லாம் மிளகு போட்டுக்கலாம், உப்பு இந்துப்பு போட்டுக்கலாம், எண்ணெய் மரச்சக்கரை நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம், கடலெண்ணெய் வேண்டாம். அப்புறம் இனிப்புனா நாட்டு சக்கரை, கருப்பட்டி, தேன் இது மாதிரி போட்டுக்கலாம். அது மாதிரி இயற்கையான உணவுகள் அது மாதிரி பண்ணோம்னா சாப்பிட்டோம்னா அது நோய் வராமல் தடுத்துக்கலாம். உணவுலேயே எந்தெந்த உணவு இது வந்து முட்டி வலி குறைக்க அப்படின்னா நீர்க்காய்கள், வெள்ளை பூசணி, சுரக்காய், முள்ளங்கி, வாழைத்தண்டு நாலுமே நீர்க்காய். வெள்ளை வெள்ளை பூசணி வந்து நீ வெள்ளை வெள்ளை சாப்பிட்டு காலைல ஜூஸாக கூட குடிக்கலாம். வெள்ளை பூசணியில் வந்து நீங்கள் சாம்பார் வச்சுக்கலாம், மோர் குழம்பு வச்சுக்கலாம், கூட்டு வச்சுக்கலாம். சுரக்காயில் அதே மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு முள்ளங்கியை வந்து சாம்பார் வச்சுக்கலாம், பொரியல் வச்சுக்கலாம். அப்புறம் வாழைத்தண்டை வந்து பொரியல் பண்ணிக்கலாம், மோர் போட்டு அதை வந்து பச்சடி மாதிரியும் பண்ணிக்கலாம், தாளிச்சு பண்ணிக்கலாம். தினம் ஒரு நீர்க்காய் வேணும், எல்லாத்துக்கும் நல்லது. மூட்டுக்கு வந்து முட்டிக்கு ரொம்ப முக்கியம் வேணும். அப்புறம் கீரை, அது ஒரு கீரை வேணும். அதே மாதிரி துவையல் அப்படின்னா முடக்கத்தாங்கீரை அங்கேரி இருக்குது, முடக்கத்தாங்கீரையுமா வாதநாராயண மரம் இருக்குது, அதில் ரெண்டையும் கொண்டு வந்து வணக்கி பூண்டு இஞ்சி வெங்காயம் எல்லாம் போட்டு மிளகாய் இப்பெல்லாம் மிளகு போட்டு புளி இல்லாமல் புளி இப்பெல்லாம் தக்காளி இதை போட்டு துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். வாரத்தில் ஒரு நாளைக்கு அதை அரைச்சி சாப்பிட்லாம். பிரண்டை இருக்குது. பிரண்டை வந்து தம்மு முத்தாத குழந்தை பிரண்டையை கொண்டு வந்து அதை அன்றைக்கி துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். பிரண்டை துவையல் பிரண்டை துவையல் கால் கால்சியம் அதிகமாக இருக்குது. மூட்டுவலிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகுத்தா மாதிரி இது நல்லாயிருக்கும். அதையும் சாப்பிட்லாம். இதெல்லாம் சாப்பிட்டு வந்து நாம் உணவை வந்து இது பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணுற போது முட்டி அதிகமாக தேயாது. முட்டிக்கு வேணுங்கிற சத்தெல்லாம் கிடச்சிருது, அதிகமாக தேயாது. அப்புறம் முட்டிக்கு வந்து அதிக நேரம் நிற்கிறது, அதிக நேரம் இது பண்ணுறது, மற்ற இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு தவிர்த்தோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இடையில வர்ற மாதிரி நடக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு தான் தெரியாது. நின்றுட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு பாதிக்கும். அது ஒன்று இது பண்ணலாம். அப்புறம் வந்து இது வந்து முட்டிக்கு வந்து மலச்சிக்கல் ஆகாது. மலச்சிக்கல் வராத உணவுகள், பச்சை காய்கறிகள், பழங்கள், அப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு இது கீரைகள் இதெல்லாம் சாப்பிடணும். ஃபைபர் ஃபைபர்ஸ் அதிகமாக இருக்கும். நார் சத்து சத்துக்கள் நிறையா கிடைக்கும். இப்போ மலச்சிக்கல் இருக்காது. ரெண்டு நேரம் உணவு சாப்பிட்டா ரெண்டு நேரம் மலம் போயிடணும். காலையிலையும் சாயங்காலம் ரெண்டு நேரம் போயிடணும். நீர் நல்லா பிரிஞ்சிடணும். உடலில் கழிவுலாம் வெளியேறிடணும். இதெல்லாம் வெளியேறது முட்டி அதிகமாக தேயாது. முட்டி ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருக்கிற போது உங்களுக்கு வந்து வலி இருக்காது. வலி இருக்கிற போது நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் நடந்தாலும் ஒரு மணி நேரம் நடந்தாலும் ரொம்ப சுலபமாக நடந்துட்டு வரலாம். ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நடக்கிற போது என்ன ஆகும்னா கலோரிஸ்லாம் அதிகமாக செலவாகும். எடை குறையும், அப்புறம் சர்க்கரை குறையும், ப்ரெஷர் குறையும், கொலஸ்ட்ரால் குறையும், உடம்புல இருக்க கெட்டதெல்லாம் போயிடும், நல்லாயிருக்கும். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து யோகாவில் சில பயிற்சியெல்லாம் இருக்குது. முழங்காலுக்குன்னா ஃபிசியோதெரப்பியில் பயிற்சியெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. முழங்கால நீ எக்ஸசைஸ்னு சொல்லிக் கொடுக்குறாங்க. நீ எக்ஸசைஸ்லாம் வந்து நம்ம இன்னும் இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த முழங்காலுக்கு வந்து அஞ்சு பயிற்சி இருக்குதுங்க. அஞ்சு பயிற்சி நம்ம செஞ்சோம்னா முழங்கால் வலுவாயிரும், வலி குறைய ஆரம்பிச்சிடும். முழுக்க கம்ப்ளீட்டாக எலும்பு தேஞ்சு வச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. முட்டி மாற்றி ஆகணும். ஒரு பாதி அளவுக்கு காவாசி அளவுக்குலாம் இருந்ததுன்னா அந்த ஜவ்வில் அந்த வலியை குறைச்சிடலாம். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி உணவு முறையெல்லாம் நம்ம மாற்றி இதை குறைச்சிடலாம். இப்போ வந்து இந்த பயிற்சியில் பற்றி இந்த காலில் முழங்கால உண்டான பயிற்சிகள் இதில் வந்து அஞ்சு ஸ்டெப் இருக்குங்க. ஒவ்வொரு பயிற்சி அஞ்சு பயிற்சி நம்ம ஒன்றா சொல்லித்தரேன். முதல் பயிற்சி வந்து இங்கே பாருங்க, காலை பாருங்க. காலை ஒவ்வொரு காலை தூக்கணும். இங்கே பாருங்க, வலது காலை தூக்குறேன், தெரியுதுங்களா? வலது காலை வரப்போ உங்களால் எவ்வளோ உயரம் தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கணும். தூக்கி அப்படியே வச்சுருக்கணும். எவ்வளோ நேரம் முடியுமோ ஒரு பத்து நிமிஷம் செகண்டாக பதினஞ்சு செகண்டாக வச்சுருங்க. அப்புறம் மெதுவாக கீழே கொண்டுட்டு வாங்க. அப்புறம் இடது காலை தூக்குங்க. இடதால வந்து ஒரு கால் நல்லா வரும், ஒரு கால் கம்மியாக கூட வரும். செய் செய் சரியாக போயிடும். அப்புறம் நல்லா வரப்பாக தூக்கிட்டீங்க. இது மாதிரி தூக்கி பத்து என்ற வரைக்கும் பதினஞ்சு என்ற வரைக்கும் எத்தனை செகண்டாக ஒரு நேரம் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு அப்புறம் மெதுவாக கீழே இறக்குங்க. அப்புறம் மீண்டும் இது நல்லா உயரமாக தூக்கி முடிஞ்ச வரைக்கும் வச்சுருங்க. திரும்ப இடது கால் நல்லா வெறப்பாக மேலே தூக்கி, அப்போ உங்களுக்கு தொடை தொடங்கி பின்னாடி இருக்கிற சதையெல்லாம் இறுகிக்கும். இதில் முழங்கால கீழே இருக்கிற அந்த ஜாயிண்ட்டு கீழே இருக்கிற மசில்ஸ் எல்லாம் வலுவாயிரும். அப்புறம் கெண்டைக்காலெலாம் வலுவாயிரும். எல்லாம் பூரா எல்லா நேரமும் ஒன்று இழுக்கும். இது மாதிரி ஒரு பத்து பா பாஞ்சு இடம் செய்யலாம். இது மாதிரி அடுத்து வந்து நின்றுட்டு செய்யணும். இப்போ நின்றுட்டு செய்கிறேன், கவனமாக பாருங்கள். நின்றுட்டு செய்கிற போது முதல் பயிற்சி முடிச்சிட்டோம். ரெண்டாவது பயிற்சி ரெண்டாவது பயிற்சி நல்லா நல்லா நின்று இது எதுக்கு நம்ம பாதுகாப்புக்கு இது மாதிரி சேரை பிடிச்சிக்கலாம். பாருங்க, இப்படி ஒரு காலை மடக்குங்க, வலது காலை மேலே தூக்கி மடக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு செகண்டு அப்படியே வச்சுருக்கலாம். அப்புறம் இடது கால் தூக்கி அப்படியே வச்சுருக்கணும், மடக்கி மடக்கி வச்சுருக்கணும். நேராக நின்றுக்கணும். மூச்சு நல்லா இழுத்து விடுங்க, மூச்சு அடக்க வேண்டாம். இது மாதிரி பண்ணுற போது முழங்காலுக்கு, காலுக்கு, கண்டக்காலுக்கு, இதுக்கு தொடை எல்லாத்துக்கும் நல்லா நம்ம சதையெல்லாம் வலுவாயிரும், நரம்பெல்லாம் வலுவாயிரும். அப்புறம் திரும்ப வலது கால், அப்புறம் இடது கால் ஒன்று ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் வச்சுருக்கணும். எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் வச்சுருக்கணும். இது ரெண்டாவது பயிற்சி. இது மாதிரி செய்யுங்க, ஒரு பத்து இடம் பாஞ்சு இடம் செய்யலாம். அப்புறம் மூணாவது பயிற்சி வந்து ரெண்டு காலையுமே நல்லா வெறப்பாக வச்சுக்கணுங்க. பாருங்க, எங்கள் காலை பாருங்கள், நல்லா வெறப்பாக டைட் பண்ணிங்கன்னா முழங்கால், கெண்டைக்கால், தொடை எல்லாமே டைட் ஆயிரும். நல்லா வெறப்பாக மூச்சு மட்டும் எப்போ போல மூச்சு இழுத்து மூச்சு அடக்கணும். நல்லா டைட் பண்ணிட்டு மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் எவ்வளோ நேரம் வச்சுருக்கணும் அது மாதிரி வச்சுருந்து அப்புறம் அதை வந்து தளர்த்திக்கலாம், ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் காலை. அப்புறம் திரும்ப அதே மாதிரி நல்லா வெறப்பாக நில்லுங்க. நேராக நின்றுட்டு அந்த காலை வந்து நல்லா வெறப்பாக இருக்கணும். இது குதிங்க குதிங்கால், அப்புறம் இது கணுக்கால், அப்புறம் மேலே வந்து பின்னாடி உங்களுக்கு கண்டைக்கால், அப்புறம் இது முழங்கால், தொடை, பின்னாடி இருக்கிற சதை முன்னாடி எல்லாமே இருக்குமாயிரும். இது வந்து ஒரு பத்து இடம் பாஞ்சு இடம் பண்ணலாம். இது வந்து மூணாவது பயிற்சி. நாலு வந்து இங்கே பாருங்க, நாலு வந்து விரல் நிற்கணுங்க பாருங்க. விரலை கீழே பண்ணிட்டு குதிங்கால மேலே தூக்கணும். வெயிட்டு பூரா விரல் தாங்கணும். விரல் போட்டு அமுத்துற போது மேலேருந்து எல்லாமே விண்ணுன்னு போட்டு இழுத்து பிடிக்கும். இடுப்பு கீழே, தொடையில் முன்னாடி பின்னாடி, அப்புறம் இதில் முழங்காலில் மூட்டில் முன்னாடி பின்னாடி டைட் ஆயிரும். கெண்டைக்கால் அதே மாதிரி, கணுக்கால் அதே மாதிரி பூரா டைட் ஆயிரும். பாதங்க அது எல்லாமே டைட் ஆயிரும். இது மாதிரி எவ்வளோ நேரம் முடியுமோ பத்து பாஞ்சு நேரம் வரைக்கும் நிற்கலாம், முடிஞ்ச வரைக்கும். அப்புறம் இதே மாதிரி பண்ணணும், திரும்பி திரும்பி ஒரு பத்து பாஞ்சு நேரம் அதை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கடைசி அஞ்சாவது பயிற்சி, இது வந்து குதிங்கால் நிற்கணும். நல்லா பிடிச்சிக்கங்க, அங்கே பாருங்க, விரலை பார்த்து மேலே தூக்கணும். மேலே தூக்கிட்டு வெயிட்டு வெயிட்டு பூரா எடை பூரா உங்களுக்கு குதிங்காலில் இருக்கணும். இது அதே மாதிரி எல்லாமே டைட் ஆயிரும். எவ்வளோ நேரம் நிற்க முடியுமோ நின்றுட்டு அப்புறம் கீழே வச்சுக்கலாம். இதே மாதிரி இது ஒரு பத்து பதினஞ்சு இடம் உங்களால் எவ்வளோ நேரம் முடியுங்க. இது எப்போ செய்யலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி செய்யணும். இந்த பயிற்சியை வந்து காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளை செய்யலாம். சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சிடணும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சிருங்க. அப்புறம் இது செய்கிற போது ஜாக்கிரதையாக இது மாதிரி சேரை போட்டு முதல்ல உட்காந்து செய்யலாம். பின்னாடி சேரில் கையில் பிடிச்சிக்கிட்டு பின்னாடி பக்கம் நின்று செய்யலாம். இது வந்து ரெண்டு நேரம் செய்கிற போது உங்களுக்கு வலு எல்லாம் உங்களுக்கு முழங்கால், அப்புறம் கெண்டைக்கால், தொடை எல்லா இது நரம்பு ஜவ்வு எல்லாமே டைட் ஆயிரும். எல்லாமே டைட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் வலுவாயிரும். வலி கொஞ்சமாக எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் எவ்வளோ தூரம் நடந்தாலும் வலி தெரியாது. அதே மாதிரி வந்து வலி இருக்கிறவங்க வந்து அதுக்கு தனியாக ஷூவெல்லாம் விற்கிது. ஆர்த்தோவில் வந்து அதுக்கு வந்து பூட்ஸ் மாதிரி எல்லாம் செஞ்சு விற்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதை வந்து இது மாதிரி செய்யலாம். நம்ம இதில் முதல்ல சொன்ன மாதிரி என்னென்ன உணவுகள் ஆகாது, இது வரக்கு என்னென்ன காரணமோ அதெல்லாம் ஒதுக்கிறோன்னு. அப்புறம் என்னென்ன உணவுகள் சாப்பிட்டா நல்லாகுமோ, நீர்க்காய்கள், கீரைகள், அப்புறம் அந்த இது துவையெல்லாம் சொன்னேன். எல்லா முறையுமே கரெக்டாக நீங்கள் வந்து அதை முறையை பின்பற்றி இந்த பயிற்சியிலையும் செஞ்சிங்கன்னா நல்லா போயிடும். அப்புறம் இதுக்கு வந்து இது ஆங்கில மருந்துகள்லாம் அதிகம் சாப்பிடாது. வலி மருந்து சாப்பிட்டோம்னா கிட்னி பாதிக்கும், கிட்னி கெட்டு போயிடும், ஃபெயிலியர் ஆயிரும், அல்சர் வரும். இதுக்கு போல நம்ம வந்து சித்த வைத்தியத்தில், நம்ம இயற்கை மருத்துவத்தில், ஆயுர்வேதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆயுர்வேதத்தில் வந்து நம்ம என்னுடைய அனுபவத்தில் இந்த ஐம்பது ஆண்டுகால அனுபவத்தில் நான் வந்து நம்ம அந்த இயற்கை உணவுகளை சாப்பிட்டு Amirtha Sanjeevi சாப்பிட்லாம், பஞ்சகவ்யம். அது வந்து இந்த வலியை நல்லா குறைக்குது. அந்த முட்டியில் வந்து அந்த ஜவ்வில் அந்த உள்ளுக்குள்ள நீரெல்லாம் இல்லை, அந்த ப பசை குறைஞ்சி போயிடும். இப்போ அந்த பசையெல்லாம் திரும்ப சுரக்க ஆரம்பிச்சிடும், மேற்கொண்டு தேயாமல் இருக்கும். அதை ரெண்டு நேரம் சாப்பிட்லாம். அது இல்லாமல் வந்து சில மாத்திரை கேப்சூல்லாம் இருக்குது, சில லேயம்லாம் இருக்குது, அதெல்லாம் உள்ள சாப்பிட்லாம் இந்த மூட்டு வலிக்கு. அப்புறம் அதுக்கு மேலே முட்டிக்கு தேய்க்கிறதுக்கு வந்து கரூரார் சஞ்சீவி தைலம்னு ஒரு தைலம் இருக்குது. நான் முன்னாடி வீடியோவில் பேசியிருப்பேன். அது வந்து ரெண்டு நேரம் போட்டு நல்லா நெய் விடலாம். நெய் விட்டு அதை நெய் வரபோது வந்து மேலேருந்து கீழே நெய் விட்டு வரக்கூடாது, கீழேருந்து மேலே போகணும். கீழேருந்து மேலே போனால் தான் நல்லது. அப்புறம் மொழி வேணால் இப்படி நல்லா இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் அமுத்தி நெய் விட்டுக்கலாம். ரெண்டு இது அந்த மாதிரி பண்ணோம்னா காலைல ஒருக்கா சாயங்காலம் ரெண்டு நேரம் நெய் விட்டோம்னா வலி நல்லா குறைஞ்சிருக்கும். அதனால் வந்து இதை வந்து குணமாகறதுக்கு உணவு முறைகள், உடற்பயிற்சிகள், முழங்கால் பயிற்சிகள், அப்புறம் இயற்கை மருந்துகள், இந்த பஞ்சகவ்ய மருந்துகள், மற்ற மருந்துகள்லாம் இயற்கையான மருந்துகள், இயற்கையான நம்ம சித்த தைலங்கள் போட்டு நெய் விடலாம். இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக இதை வந்து கடைபிடிச்சோம்னா முழங்கால் வலியிலிருந்து வெளியே வந்துடலாம், வலியை குறைச்சலாம், நல்லா இருக்கலாம். அதே மாதிரி முதல்ல எல்லாமே சொல்லியிருந்தோம், இடையில அதிகம் கூட அதை அதையும் கட் பண்ணிக்கங்க. சர்க்கரை இருக்கும், சர்க்கரை குறைச்சிருக்கேன். இது மாதிரி மற்ற என்னென்ன குறைபாடுகளை சரி பண்ணிட்டிங்கன்னா இந்த முழங்கால் வந்து என்று இளமையாக இருக்கும், குன்றாத இளமையோடு இருக்கும். உங்களுக்கு ஆயுசு நடக்கிற பிரச்சனை வராது. நடக்கிறதுக்கு பிரச்சனை வந்ததுன்னா அதை விட கொடுமை வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு இன்னொரு ஆள் வேலை செய்யணும், வெளியே போக முடியாது, வர முடியாது, கடைசியாக ரொம்ப இதாயிரும். அதனால் வந்து அடுத்தவங்களை சார்ந்து இருக்காமல் நீங்கள் சுயமாக ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ்நாள் பூரா இருக்கணும்னா நான் சொன்ன முறையில் பயன்படுத்தி நீங்கள் என்றும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.